ஹே குட்டீஸ், ஒரு சத்தம் கூட இல்லையே. ஏன் காத்து, தண்ணி, பறவைகள் எல்லாம் பேச்சு நிறுத்திடுச்சு? இங்க ஏதோ சரியில்லை. தாத்தா, தாத்தா, சத்தம் எங்கேயோ போச்சு. பூமிக்கு என்ன ஆச்சு? ராக்கி, அந்த பேசுற சத்தமெல்லாம் மௌனமான சுழல்வெளிக்குள்ள மாட்டிக்குச்சு. நீ மட்டும்தான் போய் மீட்கணும். ஆ, இந்த சுவர்கள் எல்லாம் என்னை எங்கேயோ திருப்பி விடுது. வேகமா போனா மாட்டிக்கிறேனே, இது அநியாயம். நிதானம். தாத்தா சொன்னாரு, சத்தத்தை கேட்கணும். ஆ, இந்த சத்தங்கள் வழி சொல்லுது. ஹே நண்பா, நீ ஏன் இந்த சத்தத்தை புடிச்சு வச்சுக்கிட்ட? எல்லாரும் உனக்காக கவலைப்படுறாங்க. சத்தம் வேணும் நண்பா. வேணும்னா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கலாம். ஆனா சத்தம் இல்லைன்னா எல்லாரும் பயப்படுவாங்க. நீ ஏன் என்கிட்டயோ தாத்தா கிட்டயோ உதவி கேட்கல? குட்டீஸ், பாத்தீங்களா? நீங்க என்ன வேணும்னு கேட்காம மத்தவங்க கிட்ட இருந்து எதையும் எடுக்க கூடாது. இப்ப எல்லாம் சரியாயிடுச்சு. நம்ம அடுத்த சாகசத்துல சந்திக்கலாம். டாடா குட்டீஸ், பாய்.